தாயிஃப் இரண்டு மலைகளுக்கிடையில் நபியே சொல்லுங்கள், இவர்களை அழித்து விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வருபவர்களாவது அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ரசூலுல்லாஹ் யார் என்று எமக்கு தெரியுமா? தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். எனக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள உதாரணம், ஒரு மனிதன் நெருப்பை எரிய வைக்கிறான். ஈசல்கள் நெருப்பென்று தெரிந்து அது வெளிச்சம் என்று அறிந்து அதை நோக்கி விழ வருகிறது. நெருப்பென்று அறியாமல் வெளிச்சம்தான் என்று அவன் அதை தடுக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் அவனை மீறியும் அதில் விழுகிறது. நானும் அப்படித்தான் நரகத்திற்கு முன்னால் இருந்து உங்களை காத்து கொண்டே இருக்கிறேன், இதில் விழுந்து விடாதீர்கள் என்று. ஆனால் உலக ஆசை உங்களை சுற்றி இருக்கும் காரணத்தால் அதை நோக்கி விழுவதற்கு நீங்கள் ஓடி வருகிறீர்கள். உங்கள் இடி இடுப்பை பிடி பிடித்து இழுக்கிறேன், என்னையும் மீறி விழுகிறீர்கள்.